ஃபேன்ஸ் மீட்டிங்காக ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் வந்து வர 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, மே 31. ஸோ வர 21 ட்ரெய்லர் ரிலீஸு, மே 21. அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன். இந்த படத்தில் என்னோட அனுபவம்னா, விடுதலை பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு காமெடியான பார்த்த சூரி விடுதலையில் ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு ஜேனலில் நான் இருந்திருப்பேன். வேறு வேறு ஒரு பரிமாணத்தில் நான் அந்த படத்தில் இருந்து நினைக்கிறேன். அது எல்லாத்துக்குமே தெரியும். விடுதலைக்கு அப்புறம் நான் இந்த கருடன் படத்துலையும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு எதிர்பார்த்த சூர்யா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இது இன்னும் ஒரு வேறு மாதிரி இன்னும் ஒரு ஒரு சூர்யா பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை, கண்டினியூ கதை நாயனாக தான் எனக்கு வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது. காமெடிக்கான வாய்ப்பு வரலை, கதை நாயனாதே வருது. அதனால சரி, அதில் பெட்டரான கதையாக எனக்கேற்ற கதையாக நான் கேட்டு பண்ணலான்ட்டு இருக்கேன். இது வந்து டாக்டர் துரை செந்தில்குமார் சார், அது எல்லாம் தெரியும் உங்களுக்கு. காக்கி சட்டை, எதிர்நீச்சல், பட்டாசு கொடி 4 படம் பண்ண ஒரு இயக்குனர் துரை செந்தில்குமார் சார். வெற்றிமாறன் சார்ட்ட ஒர்க் பண்ணவர். அவர் படத்தை நடிச்சிருக்கு. சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு. அவர் ஒரு பெரிய ஹீரோ. இந்த கதைக்கு அந்த ரோல் அவர் பண்ண சரியாக இருக்கும்னு தோணுச்சு. அதுக்காக சசிகன்ட்ட கேட்டோம். அவர் யோசிக்காமல் எஸ் சொல்லிட்டாரு. கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. கதையை கேட்டு அவர் பண்ணுறாரு. அப்புறம் சமுத்திரகனி அண்ணன் ஒரு பெரிய ரோல் பண்ணுறாங்க. அப்புறம் உன்னி முகுந்தன் கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க, பெரிய கலெக்ஷன் ஆச்சு. அந்த ஹீரோ இந்த படத்தை அவரும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு. அப்புறம் மைம் கோபி பண்ணுறாரு, ஸ்வேதா நாயர், இன்னும் நிறையா பேர் பண்ணுறாங்க. இந்த 1947 நடித்த அந்த பொண்ணு ரேவதி சர்மா, அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க. டேரக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க. சார்ஜ், இப்படி ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. Arthur Wilson cameraman.
விடுதலை படத்துல வந்து எல்லா பேட்சும் ஒரு 10 பேர் நடிச்சிருந்தாங்க. கருடன் படத்துல அந்த மாதிரி.
கண்டிப்பாக இதுவும் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்ல எமோஷ்னல் ஆக்ஷன் கொஞ்சம் இருக்கும் இதில். ஆமாம், இதுலேயும் அதில் வேறு மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பேன், இதில் கொஞ்சம் வேறு மாதிரி. கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன். படத்தில் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த படத்தை நான் சூஸ் பண்ண காரணம் வந்து ஃபஸ்ட்டு டேரக்டரை சூஸ் பண்ணி அவங்க அந்த கதையை சூஸ் பண்ணாங்க, அவ்வளோதான். நான் டேரக்டர் துரை செந்தில்குமார் சார் விட நான் தான் அப்போ ஆசைப்பட்டு அவர் வேணும்னு ஆசைப்பட்டோம். ஏன்டா நான் வெற்றிமாறன் சார்ட்ட வந்து நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படியே நான் வெளியில் வரப்போ ஒரு ஹீரோவாக எல்லார் கண்ணுக்கு தெரியும். அப்போ இன்னொரு டேரக்டர் என்னை வர்றப்ப எனக்கு ஒரு ஓப்பனிங் சாங்கு, அப்படி ஒரு ஒரு என்ட்ரி, கால் வச்சோன்னே தூசி பறக்குது சார், ஒரு மாஸ் என்ட்ரி அப்படி வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது போச்சு. அப்போ திருப்பி ஊரை பக்கம் வண்டியை விடணும். ஆமாம், அதெல்லாம் இருந்துடக்கூடாது, நம்ம ஒரு கேரக்டராகவே வரணும்னு ஆசைப்பட்டு. ரெண்டாவது துரை செந்தில்குமார் சார் ஒரு 4 படம் பண்ண இயக்குனர். விடுதலை படத்துக்கு வெற்றிமாறன் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி ஒர்க் பண்ணார். எனக்கு அவருடைய அணுகுமுறை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 4 படம் பண்ண இயக்குனர் இங்கே வந்து அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்றப்ப எனக்கு சரி இவர்கிட்ட ஒர்க் பண்ண ஆசை. ரெண்டாவது இந்த விடுதலை படத்தில் இருக்க ஃபுட்டேஜ் எல்லாமே அவர் பார்த்துட்டார், ஃபஸ்ட்டு செகண்டு. அப்போ என்னை எந்த மீட்டரில் நான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். இன்னொன்று எங்களுக்கு கூடுதல் ஒரு அட்வான்ஸ் என்ன, வெற்றி சார் பார்வையிலேயே நான் இருப்பேன். எடுத்த வரைக்கும் அவர்கிட்ட அப்பப்போ கொஞ்சம் காட்டலாம். சூரியன் எந்த மீட்டரில் வச்சுக்க, நம்ம எவ்வளோக்கு நடிக்கணும், நம்ம எவ்வளோக்கு அழுகணும், எவ்வளோக்கு ஓடணும், இது எல்லாமே ஒரு மீட்ரு தெரியும் அவங்களுக்கு. ஸோ அப்போ ஒரு 2 படத்துக்கு அவங்க கூட இருந்துட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட இது நான் யோசிச்சது இது. ஸோ என்னை காப்பாற்றிக்கிறதுக்காக. ஸோ அப்படித்தான் விடுதலைக்குள்ளே போனேன். இல்லை, சினிமா எப்பயுமே ஒரு எம்டின்ற இடம் தனியாக இருக்க போகிறதே கிடையவே கிடையாது. அதுக்கான அந்தந்த இடத்துக்கான ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பாக சினிமா அது அந்த இடத்துக்கு ஒரு ஆள் அது சூஸ் பண்ணிடும். அதை விட அது பர்டிகுலர் கரெக்டாக 100% அவங்களே தான் கிடையாது. அவங்கள்ட்ட ஒன்று அவங்களோட அதிகமாக இருக்கலாம், இல்லை அவங்களோட வேற ஒரு பரிமாணத்தில் அந்த இடத்த வந்து ஒருத்தங்க ஃபில் பண்ணுவாங்க. ஸோ சினிமாவில் எந்த இடம் யாருக்காகவும் இல்லை, எந்த இடமும் காலியாக இருக்கிறதும் கிடையாது.